Hi families, welcome to Raja with Bhuvana YouTube channel. இன்னைக்கு நாம எங்க வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடிக்கு வந்திருக்கிறோங்க. அண்ணன் ஒண்ணு சீருக்காக வந்திருக்கிறோம். சீரெல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு பாக்குறப்ப பாத்தீங்கன்னா மண்டபத்துக்கு பேக் சைடு பாத்தீங்கன்னா அழகான கோயில் ஒண்ணு இருந்துச்சுங்க. நானும் அவரு சரி அங்க போய் சாமி கும்பிட்டு வரலான்னு சொல்லி போனேங்க. அங்க பாத்தீங்கன்னா என் தங்கச்சியை பார்த்தேங்க. அங்க கீழே வந்து வாய்க்கால்ல தண்ணி போயிட்டு இருந்தது. பாக்குறக்கே ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. இங்கிருந்து கிளம்புறதுக்கு எனக்கு மனசே வரலீங்க. அப்படி அழகா இருந்துச்சு இயற்கையான சூழலோட. திடீர்னு பாத்தீங்கன்னா இருட்டுற மாதிரி இருந்துச்சு. பார்த்தா மேகமூட்டம் அப்படியே இருந்துச்சு. எந்த நேரத்துல வேணாலும் மழை வரலாம். சரி சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிடலாம், காலை கழுவலான்னு பார்த்தா பைப்பு காணாங்க. ஒரு சிலை மாதிரி தான் இருந்தது. அதுதான் பைப்புன்னு சொன்னாங்க. கொஞ்சம் பாக்குறக்கே வித்தியாசமா இருந்ததுங்க. காலை கழுவிட்டு அப்புறம் சரி சுத்தி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா நானும் என் சிஸ்டரும் மறுபடியும் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ இவர் மழை வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏற்கனவே பார்த்துட்டேங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். நானும் என் தங்கச்சி பேசுறது இவருக்கு பொறுக்கல. எங்களை அந்த பக்கம் இருந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு மழை வருது மழை வருதுன்ட்டே இருந்தாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்கால் தண்ணி தான் நாங்கள் எட்டி பார்த்துட்டு இருந்தோம். சரி கோயில் அப்படியே சுற்றி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு கோபுரம் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்பாவும் அதைத்தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்பா ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. என்னை பார்த்தோன்னே அப்பா வாங்கன்னு ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுக்கலான்னாங்க. சிஸ்டர் தான் எடுத்தாங்க. சரி மூணு பேரும் சேர்ந்து செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்னு மூணு பேரும் எடுத்துட்டு இருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லாரும் சேர்ந்து போட்டோ எடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. இங்க மண்டபத்துக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா தேர் வரைஞ்சிருந்தாங்க. அது ஊர் கூடி தேர் இழுக்கிற மாதிரி பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமா அழகா இருந்துச்சுங்க. அப்படியே இயற்கை சூழலோட பார்க்க சூப்பரா இருந்துச்சு. அப்படியே கோயில ஒரு சுத்து சுத்தி வந்துடலாம் அப்படின்னு முன்னாடி வந்து அப்படியே ஒரு சுத்து பார்த்தா நந்திகேஸ்வரர் இருந்தாருங்க. மாலையெல்லாம் போட்டு அழகா வச்சிருந்தாங்க. அவருக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஊஞ்சல் இருந்துச்சு. ஊஞ்சல் பாத்தீங்கன்னா நம்ம கன்னிமார் சாமி வந்து உள்ள ஆலயத்துக்குள்ள இருக்கிறாங்க. கோயில் பூட்டி இருந்தது. அந்த ஊஞ்சலையும் தொட்டு கும்பிட்டுட்டுங்க. இங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாங்க போன அன்னைக்கு பாத்தீங்கன்னா சந்திர கிரகணம். அந்த வித்தியாசமா இருந்தது. பூவெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. நல்லா குமிஞ்சு பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா சந்திரனை வந்து பாம்பு சுத்தி வந்த மாதிரி இருந்துச்சுங்க. இது என்னன்னு கேட்டோம். இன்னைக்கு சந்திர கிரகணங்கிறதுனால இந்த மாதிரி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் வந்து அதை கும்பிட்டாவே வந்து தோசை இருக்காதுன்னு சொன்னாங்க. கால் வலிக்குது, கொஞ்ச நேரம் உட்காரலான்னு நானும் என் தங்கச்சி பேசிட்டு இருந்தேங்க. இவர் பின்னாடி என்னன்னு கேட்டாரு. நான் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தோட செடி மரம் எல்லாம் வச்சிருக்கிறாங்களாமாங்க. அதுல எல்லாமே போட்டிருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் என்ன உள்ள வித்தியாசமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தாங்க. நம்ம ராசிக்கு உண்டான மரம், என்ன தெய்வத்தை கும்பிடணும், அதிர்ஷ்ட எண் எல்லாமே போட்டிருந்தாங்கங்க. பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்தெந்த மரமா செடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தேன். என்னோடது எங்கேயும் தேடி கண்டுபிடிச்சிட்டு இருந்தேங்க. பார்த்தீங்கன்னா நம்ம தங்கச்சிக்கு என்ன, தங்கி த தம்பிக்கு என்ன, பையனுக்கு என்ன, பொண்ணுக்கு என்னன்னு நான் ஒன்று ஒன்றா லைனாக பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன். ஆனால் பரவாயில்ல, வித்தியாசமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கு உண்டானதை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி போர்டும் வச்சு அந்த செடியும் வச்சு நல்லா பராமரிக்கிறாங்க. கரெக்டாக வச்சாங்க. பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துங்க. இது இதுக்கு முன்னாடி நான் வந்து எங்கேயுமே இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. பார்க்கவே வித்தியாசமாக இருந்தது. பரவாயில்ல, இப்போதான் சின்ன சின்ன செடியாகவும் மரமாகவும் வந்து வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா தேடி கண்டுபிடிக்கும் போது ஒவ்வொரு செடி வளர்ந்துருச்சு, ஒவ்வொரு செடி பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்குது. அதெல்லாமே மரமாக வரும்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக எல்லாமே பார்த்து முடிச்சாச்சுங்க. இந்த வீடியோ பார்க்குற சொந்தங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட நட்சத்திரம் வருதான்னு பாருங்கள். வந்தால் அப்படியே இந்த வீடியோவை பாஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்கள் வீடியோவில் வந்து கமெண்ட் போடுங்க. நாங்கள் எந்த இடம், எந்த ஏரியா, எந்த ஊருன்னு கரெக்டாக சொல்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் முடிஞ்ச அளவு எல்லா எல்லா நட்சத்திரங்களையும் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு தாங்க இருந்தோம். பார்த்தீங்கன்னா மழை தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோங்க. அதுக்குள்ளார வீட்டில இருந்தே நம்மளுக்கு ஃபோனே வந்துருச்சு. எங்கள் அப்பா ஃபோன் வருது கண்ணுன்னு கூப்பிட்டு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா வீட்டில் குழந்தைங்க தான் கூப்பிட்டாங்க, எப்போ வருவீங்க அப்படின்னாங்க. இல்லைடா வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசிட்டு சீக்கிரமாக கிளம்பிடலாம், நல்ல மழையில மாட்டிக்குவோம் போல் இருக்குதுன்னு பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூறலாக விருந்து விழுந்துட்டே தான் இருந்துச்சுங்க. அப்புறம் முழுசாக எல்லா நட்சத்திரங்களையும் எடுத்துடலான்னு இவர் எடுத்துட்டு இருந்தாருங்க. இது பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஊருக்கு வந்து அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சுங்க. இது வந்து எங்கள் சொந்த ஊர் தான். கொஞ்சம் வருஷம் கேப் விட்டதுனால வித்தியாசமாக எல்லாம் மாறிடுச்சு. நம்மளுக்கே நம்ம ஊர் அடையாளம் தெரியாத அளவுக்கு மாற்றி வச்சிருக்கிறாங்க. பரவாயில்ல, இந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணி இந்த ஊரையே மாற்றிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் வந்தால் நம்மளுக்கே அடையாளம் தெரியாமல் போயிட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு மாற்றம் ஆயிடுச்சுங்க. நல்லாவே கரு கும்முன்னு ஆயிடுச்சு. மழையில மாட்டிக்குவோம் அப்படிங்கும்போது இவர் கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிடலான்னு ஒவ்வொரு நட்சத்திரமாக லைனாக பார்த்து எடுத்துகிட்டு தான் இருந்தாருங்க. நல்லா ஜோராக மழை பெஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருந்தோம். மழை நின்னாதான் போக முடியும். நம்ம பார்த்தீங்கன்னா திருப்பூர் போகணும், டூ வீலரில் தான் வந்தோம். சரி மழை நிற்கிட்டு கடைசியாக கருப்பராயர் வேற எடுக்கலையே நின்று பார்த்துட்டு இருந்தேங்க. மழை நின்னொன்னே எடுத்துட்டு அப்படியே கிளம்பிடலாம், ஏன்னா மழையில வேகமாக போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேங்க. அப்புறம் கருப்பணசாமியை பார்த்தாச்சு. அவரையும் எடுத்துட்டு இந்த வீடியோவை வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.